Padi Kolam போட கஷ்டப்படுறீங்களா? இந்த கோலம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது, எங்கே முடியுது, ஃபஸ்ட்டு நம்ம எதை ஸ்டார்ட் பண்ணணும், அழகான Padi Kolam போட என்னென்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் எல்லாமே ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னா நீங்களே கான்ஃபிடெண்ட்டாக ஒரு Padi Kolam ஈஸியாக போடலாம். இது வந்து என்னோடய பழைய கோல புக்குங்க. எல்லாமே எல்லாமே அட்டை பிஞ்சு பேப்பரெல்லாம் அக்கக்கா வந்துடுச்சு. எனக்கு தெரிஞ்ச சில முக்கியமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும், எது எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டுமே சொல்லியிருக்கேன். அதை சொல்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாகவும் புரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புள்ளி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும், போதுமான இடைவெளி கேப் விட்டு வைக்கணும். நம்ம எந்த கோலம் போட்டாலுமே புள்ளியில் தான் வந்து கோலம் அழகாக கொடுக்கும். உதாரணத்துக்கு நம்ம மேலே வச்ச புள்ளியும் கீழே வச்ச புள்ளியும் பாருங்கள், ஏனோ தானோன்னு வைக்கிறப்ப அது பார்க்குறப்ப ஃபினிஷிங் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி நம்ம புள்ளியை இணைக்கிறப்ப படிக்கோலத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஃபஸ்ட்டு கோடு போட்டு பழகுவோம். நம்ம புள்ளியை இணைக்கிறோம்னு சொல்லிட்டு புள்ளி கோணலாக இருந்துச்சுன்னா அதுக்காக அப்படியே போட்டு இணைக்கக்கூடாது. நம்ம அதை ஸ்ட்ரெயிட் பண்ணி புள்ளிக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் நம்ம போடுற கோட்டுக்கு ஸ்ட்ரெயிட் லைனுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நம்ம எந்த டிசைன் எந்த கோலம் செலக்ட் பண்ணுறோன்றது படிக்கோலத்துக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம எடுத்த எடுப்பில் இந்த மாதிரி ஒன்றுமே புரியாமல் கொச கொசன்னு இருக்கிறத இந்த மாதிரி கோலம் சூஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு போடவும் வராது. அதோட மெத்தட் எந்த விதமாக யூஸ் பண்ணி போட்டிருக்காங்கன்றதே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த கோலம் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். நாலு பக்கம் நாலு கலரில் நாலு கோடும் ஒன்றோடு ஒன்று பின்னின மாதிரி கோடு. நம்ம பிகினிங்லேயே இதை மாதிரி போட்டு பழகணும்னா கோடு எந்த டைரெக்ஷனில் போடணும், நம்ம போடுறது தப்பாக வரப்போ நம்ம அடுத்த Padi Kolam போடணுன்ற இன்ட்ரெஸ்டே வராது. அதே மாதிரி ஃப்ரீ ஹேண்டில் போடுறது நம்மளுக்கு வந்து போதுமான டிஸ்டன்ஸ் எந்த அளவு வச்சு போடணுன்றதும் நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி கோலத்தையும் சூஸ் பண்ணக்கூடாது. நம்ம பிகினிங்கில் ஸ்வஸ்திக் போடுறோம் இல்லையா, இந்த வந்து கோடு எந்த டைரெக்ஷனில் போடணுன்னா நம்ம எந்த ஸ்வஸ்திக் போடுறோமோ அதே டைரெக்ஷனில் தான் நம்ம கோடு போடுற மாதிரி வரும். டைரெக்ஷன் மாற்றி போட்டோன்னா கோலம் நல்லா இருக்காது. அதை ஞாபகம் வச்சுட்டு கோடை அதே மாதிரி போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங்கில் போடுற கோலம் நம்மளுக்கு வந்து பார்க்குறப்பே கொஞ்சம் ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறதோ இல்லை மாற்றி டிசைன் வர மாதிரி இருக்கிற கோலத்தை வந்து சூஸ் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நம்ம கொஞ்சம் போட்டு பழகினதுக்கப்புறம் அந்த கோலமெல்லாம் ட்ரை பண்ணலாம். எப்போவுமே நம்ம கோலம் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் படிக்கோலத்தில். சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் டாட்ஸ் இருக்கிற கோலமாக செலக்ட் பண்ணுங்கள். கேப் வந்து கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி சிம்பிளாக ஒரு கோடு ரெண்டு கோடு இந்த மாதிரி கோலத்தை செலக்ட் பண்ணுறப்ப நம்மளுக்கு போடவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு ஈஸியாக போட்டால் திருப்தியும் கிடைக்கும், பார்க்கவும் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பழகினதுக்கப்புறம் இந்த மாதிரி கோலத்தில் உள்ளேயும் நம்மளுக்கு சிம்பிளாக மூணு கட்டம் தான், கேப்பும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடில் ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் போட்டதுக்கப்புறம் இந்த ரெண்டு கோடு வர்றதை மூணு கோடாக போட்டு பழகுங்க. போடுறப்ப அது இன்னும் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும். நம்ம சிங்கிளாக போடுறதோட டபுளாக போடுறப்ப எப்படி அட்ராக்ஷனாக இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லைன்ஸ் ஏற்ற ஏற்ற அந்த கோலம் வந்து ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்கும். அதுக்கு என்ன கலர் கொடுக்கலாம், எங்கே செம்மண் கொடுக்கணும், அந்த மாதிரி நம்ம கோலம் போடுறப்பயே முடிவு பண்ணிட்டோம்னா கோலம் இன்னும் அழகாக இருக்கும்.
பிகினிங்கில் இந்த மாதிரி ஈஸியாக செலக்ட் பண்ணுறப்ப நம்மளுக்கும் அந்த படிக்கோலத்து மேலே இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று பூந்து வர மாதிரி டிசைன் யூனிக்கான கோலம் செலக்ட் பண்ணுறப்ப நம்ம வாசல் அழகாக தெரியும், பார்க்குறவங்களுக்கும் அட்ராக்ஷனாக இருக்கும், நம்மளையும் கேட்பாங்க. இந்த மாதிரி கோலம் எல்லாமே பார்த்திங்கன்னா புள்ளியில் வந்து நம்ம டேரெக்டாக லைன் வந்து இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நம்ம ஸ்ட்ரைட்டாக லைன் வர்றதுக்கு இந்த மாதிரி கோலங்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கூடவே நம்ம டெய்லி போடுற கோலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவைஸ் பண்ணி அதில் என்னென்ன டிசைன்லாம் படிக்கோலத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம், இதில் என்னென்ன இடத்துல கோடு போட்டு நம்ம டிசைனாக மாற்றலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவைஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு அந்த படிக்கோலத்து மேலே இன்ட்ரெஸ்ட்டும் ஈஸியாக வரும். அதே மாதிரி போடுறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். எப்போவுமே கோலம் செலக்ட் பண்ணுறப்பயே நார்மலாக நம்ம சிம்பிளாக போடுற சிக்கு கோலத்தில் கூட இந்த மாதிரி கட்டம் ஸ்ட்ரெயிட்டான சின்ன சின்ன கோடுகள் போட்டு பழகிக்கோங்க. அது வந்து நம்மளுக்கு படி கோலத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சிம்பிளாக போடுற இந்த மாதிரி கோலத்தையும் தாமரை மாதிரி போடுறதோ இல்லை இந்த மாதிரி டிசைன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச புள்ளியில் ஃபஸ்ட்டு நம்ம போட்டு பழகிட்டாலே நம்மளுக்கு படி கோலம் ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு நார்மலாக தெரிஞ்ச கோலத்தை நம்ம படி கோலமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். இந்த மாதிரி கோலம்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கலர் கொடுக்குறப்ப ஒரு டிசைனாக வரும், கோடுகள் போடுறப்போ ஒரு டிசைனாக வரும். இதுவும் பார்த்திங்கன்னா சிம்பிளான படிக்கோலம் தான். ஒரு ஹார்ட்டுக்குள்ளே இன்னொன்று பூந்து வர மாதிரி யூனிக்கான கோலம். ஸோ இந்த மாதிரி சாதாரணமாக கோடுகள் மூலியமாக வர கோலத்தெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா நம்ம போட ஆரம்பித்ததுக்கப்புறம் புள்ளிகள் வச்சு புது புது கோலங்கள் வந்து நம்மளே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதில் எந்த கோலம் நல்லா இருக்குது, இல்லை எந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னு கன்ஃபார்மாக நம்ம போட்டதுக்கப்புறம் அதை கோல நோட்டில் அப்படியே போட்டு வச்சுட்டிங்கன்னா புது புது டிசைன்ஸ் வந்து நம்மளே க்ரியேட் பண்ணலாம். இப்போ நம்ம க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த டைரெக்ஷனில் எந்த கோடுகள் போடணுன்றது நிறைய பேருக்கு ரொம்பவே கன்ஃபியூஸாக இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸ் சொல்கிறேன். இந்த மாதிரி ஸ்டார்லலாம் நம்ம கோடு போடுறப்ப எக்ஸாம்பிளுக்கு இப்போ மூணு புள்ளியில் நான் வச்சு போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம ஸ்வஸ்திக்கில் வந்து எந்த டைரெக்ஷனில் கோடு போடணுன்றது நம்ம நல்லாவே தெளிவாக தெரிஞ்சிட்டோம். அதே மாதிரி நம்ம இப்போ இந்த புள்ளி வைக்காமல் இந்த மாதிரி பூ மாதிரி போடுவோம் இல்லையா, அதே மாதிரி புள்ளி வச்சு போட்டாலும் சரி புள்ளி வைக்காமல் போட்டாலும் சரி அதோட டைரக்ஷன்றது நம்ம இப்போ மேலே வந்து இந்த மாதிரி கூம்பு மாதிரி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ஷேப்பில் நம்ம பாதியில் நிறுத்திட்டாலே உங்களுக்கு ஷேப் மாறாமல் வரும். அந்த டைரெக்ஷனில் தான் நம்ம கோடும் போட போகிறோம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும் பாருங்கள், இதோட மறக்கவும் மறக்காது. கோடு போடுறப்ப நம்ம இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கிறோம்னா, ஏனோ தானோன்னு போடாமல் ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு கோடு போட்டுட்டு அந்த பக்கம் ஒரு கோடு இந்த பக்கம் ஒரு கோடு அந்த மாதிரி போடுறப்ப நம்மளுக்கு கேப்பும் கரெக்டாக வரும், ஷேப்பும் கரெக்டாக வரும், உங்களுக்கு ஃபினிஷிங் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே சென்டரில் போட்டுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கோடு ஸ்ட்ரைட்டாக டிசைன் நல்லா வரும். இப்போ நம்ம புள்ளி வச்சு போடுறப்ப உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து எப்போவுமே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்டார் போட்டுட்டு ஒரு சில கோலத்தில் நம்ம டபுள் டைரக்ஷன் போடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூம்பு மாதிரி போடுறதுல ஒரு கோடு போட்டுட்டிங்கன்னா இன்னொரு கோடு வந்து இந்த நம்ம ஸ்ட்ரைட் கோடு வந்திருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி ரெண்டுத்துலேயுமே வந்து கோடு வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக போடணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா நல்லாவே தெரியும். இந்த மாதிரி நம்ம ரெண்டு டைரெக்ஷனில் போடுறப்ப நம்ம வளைச்சி விட்டு போடலாம், இன்னொன்று வந்து மேலே அரும்பு மாதிரி இந்த மாதிரி போடலாம், இல்லை உள்ளேயும் வந்து நம்ம அதே லைன்ஸ் வச்சு போடுற மாதிரி செக்குடு மாதிரியும் போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த டைரெக்ஷனில் நம்ம எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம். ஆனால் அந்த போடுற லைனுன்றது ரொம்பவே முக்கியம். அதனால் நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி அந்த லைன்ஸ் வந்து எப்படி போடணும், எப்படி டிசைன் பண்ணலான்றதை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரும்பு மாதிரி டிசைன், இது வந்து எப்படி ஒரே மாதிரி ஷேப்பில் பார்க்க ஈவனாக போடுறதுன்ட்டு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த சென்டரில் இருக்கிறத போட்டுருங்க. போட்டுட்டிங்கனாலே மற்றதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதோடு நம்ம ஜாயின் பண்ணுறப்ப அந்த கூம்பு மாதிரி டிசைன் வந்து நல்லா மொட்டு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் தனித்தனியாக ஏனோ தானோன்னு போட்டிங்கன்னா அந்த டிசைன் வந்து அந்தளவுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்காது. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ ரெண்டு போட்டு காட்டியிருக்கேன். அது ஒன்று போட்டுட்டோம், இப்போ இது ஒன்று போட்டுட்டோம் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒன்றா சேர்க்காம நம்ம தனித்தனியாக தள்ளி போடுறப்ப அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் பார்க்கவும் நல்லா இருக்காது. உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் நல்லாவே தெரியும் பாருங்கள். நம்ம போடுற கோலத்துக்கு அட்ராக்ஷனே பார்த்திங்கன்னா செம்மண் கலர், நம்ம எப்படி அந்த கோலத்தை வந்து ப்ரெசன்ட் பண்ணுறோன்றதுல தான் அந்த கோலத்தோட அழகே இருக்குது. அதே மாதிரி ஒரு சில கோலம் வந்து தூரமாக புள்ளி வச்சு போடுறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு கோலங்கள் பார்த்திங்கன்னா கிட்ட புள்ளி வச்சு நெருக்கமாக போடுறப்ப நல்லாயிருக்கும். இப்போ இது தூரமாக வச்சு போட்ட கோலம் இது எப்படி இருக்குது பாருங்கள். அதே கோலம் நம்ம நெருக்கமாக போடுறப்ப இப்படி கொச கொசன்னு இருக்கும். அதனால் எந்த கோலத்துக்கு எந்த அளவுக்கு கேப் விட்டு நம்ம போடணுன்றதை அழகாக முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி டாட் வச்சு கேப் விட்டு செம்மண்ணோ இல்லை கலரோ கொடுக்குறப்ப அந்த கோலம் ரொம்பவே அழகாக எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி படிக்கோலத்தில் அழகுன்னு பார்த்தீங்கன்னா கோலம் மட்டும் இல்லாமல் நம்ம சைடில் அந்த கோலத்தை கவர் பண்ணி கொடுக்குற பார்டர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிம்பிளாக போடுறதுக்கும் இதை சுற்றி டிசைன் பண்ணி போடுறதுக்கும் கோலம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமான ஆங்கிள் போடுறது, நம்ம சின்ன சின்ன டிசைன்ஸ் கொடுக்குறது, இது எல்லாமே நம்ம கோலம் போடுறப்பயே நம்மளுக்கு என்னென்ன டிசைன் தோணுதோ அதை வந்து க்ரியேட்டிவாக அப்பப்போ இனோவேட்டிவாக பண்ணி வச்சுருங்க. நீங்கள் பென்சிலில் போடுறப்ப நம்மளுக்கு சீக்கிரமாக அழிஞ்சு போயிடும். அதனால் பென்சிலெல்லாம் போட்டு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பெனில் நோட்டில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அழியாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான கோலம்லாம் பிகினர்ஸும் ரொம்ப விருப்பமாக போடுவாங்க. ஈஸியாக போடக்கூடியது. கலர் போட்டாலும் நம்மளுக்கு வாசல் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த சின்ன சின்ன லைன்ஸ் எல்லாம் போடுறதுக்கு தெரிஞ்சிட்டாலே நம்ம கோலத்தை அழகாக கவர் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்லேருந்து சொன்னால் எல்லா பாயிண்ட்டுமே சேர்த்து சின்னதாக ஒரு கோலத்து மூலிமா உங்களுக்கு போட்டு காட்டி நான் விளக்கமாக சொல்லிடுறேன். இப்போ நம்ம வச்ச அந்த நாலு புள்ளி நாலு வரிசையில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒவ்வொரு கட்டத்துக்கும் சென்ட்ரு கோடு போட்டுட்டு அந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு, அதே மாதிரி சென்டர்லையும் இதே மாதிரி எல்லா சைடும் எல்லா கோடுகளையும் போட்டுக்கலாம். இந்த கோடு கேப் வந்து நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்கிறப்பயே கோலம் பார்க்குறப்ப அழகாக இருக்கும். இப்போ நாலு பக்கம் கோடு போட்டனால நம்ம சென்டரும் கோடு போட்டோன்னா கொச கொசன்னு ஆகிடும். அந்த மாதிரி இடத்துல சின்னதாக ஒரு பூ மாதிரி சிம்பிளாக போடுங்க. நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் இந்த பூ கூட பார்த்திங்கன்னா ஒழுங்காக போட வராது.
எல்லாமே ப்ராக்டிஸ் தான். நம்ம தொடர்ச்சியாக பண்ண பண்ண ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி கோணல மாணலும் இல்லை பூ ஷேப்பே வராது. கோலம் மாவில் வச்சு நம்ம பூ மாதிரி தள்ளும், அதுவும் வந்து வரைகிறப்ப பார்த்திங்கன்னா வரவே வராது. இந்த மாதிரி சின்ன சின்ன அரும்பு மாதிரி போட்டு போட்டு பழகிட்டிங்கன்னா அதெல்லாம் நம்ம வரைகிறப்ப பூ மாதிரி அழகாக வர ஆரம்பிச்சிடும். எல்லாமே பழக்கம்தான். நீங்கள் போட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, Padi Kolam ஈஸியாக வரும். இப்போ நம்ம மேலே ரவுண்டு போடுறப்ப கூட தனியாக போடுற மாதிரி தெரியும். ஆனால் இந்த கோட்டோட அந்த ஜாயிண்ட் வர மாதிரி சேர்த்து போடணும். இப்போ நம்ம இந்த வளைவுகள் போடுறப்ப ஒரே ஈக்குவலாக போட்டுகிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா மூணாவது கோடு போடுறப்ப நம்ம இப்போ சின்னதாக போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோலம் பார்க்குறப்பயே நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி என்ன பண்ணோன்னா, நீங்கள் செகண்ட் லைன் போடுறப்பயே சின்னதாக போடுறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மூணாவது லைனை நல்லா ப்ராடாக பெருசாக போட்டுருங்க. நம்மளுக்கு மொத்தமாக பார்க்குறப்ப தான் பார்வை தெரியுமே தவிர சின்னதாக பார்க்குறப்ப தெரியாது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஒரு அரும்பு மாதிரி டிசைனோ இல்லை கர்வ் மாதிரி ஏதாவது வளைக்கிற மாதிரி இருந்தால் இந்த கோடுக்கும் அந்த கோடுக்கும் அந்த மாதிரி ஜாயிண்ட் ஃபஸ்ட்டு அவுட்ரு பாயிண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னரில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் ஒரே மாதிரி நல்லா லுக்காக தெரியும். அதே மாதிரி இந்த அரும்பு மாதிரி போடுறப்ப சென்டர் டாட்டும் சென்டர் டாட்டும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி போடுறப்ப நம்மளுக்கு கோடு போட்டாலும் சரி அந்த அரும்பும் சரி பார்க்க நீட்டாக அழகாக தெரியும். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் சின்ன சின்ன அரும்புகள் வர மாதிரி போடுவோம். அப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டாட்டை வச்சுடுங்க. இந்த ஈக்குவலாக ஒரே அளவுக்கு புள்ளிகள் வச்சுட்டு நம்ம கோடு இழுக்கிறப்ப அந்த அரும்புகள் வந்து ஒரே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம கோடை போட்டுட்டு டாட் வைக்கிறப்ப முன்ன பின்ன ஃபினிஷிங் சரியாக வராது. அதோடு இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கொச கொசன்னு போடாமல் கொஞ்சம் கேப் இருக்கிற இடத்துல ஒரு வளைவும் உள்ள ஒரு சின்னதாக அந்த மாதிரி அரும்பும் மாதிரி போட்டிங்கன்னா பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கேப் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன கோடு கொடுக்கறது மூலிமா ஒரு புது டிசைனே நம்ம க்ரியேட் பண்ணலாம். நம்மளோட இனோவேட்டிவ்க்கு தகுந்த மாதிரி அந்த கோலத்தை எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைமண்ட் ஷேப் மாதிரி கிடச்சிருச்சு. எல்லாமே நம்மளுக்கு எந்த விதமாக வேணுன்றதை கொஞ்சம் உக்காந்து யோசிச்சாலே போதும். அதே மாதிரி கோலத்துக்கு சின்ன சின்ன டாட்ஸ் கொடுக்கறது மூலிமா அந்த கோலம் வந்து இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டும், ரொம்பவே அழகாக மாறும். நம்ம புள்ளி வைக்கலாம், இல்லை சின்னதாக அரும்பு மாதிரி வைக்கலாம், இல்லை கோடு போடலாம். இது எல்லாமே வந்து படிக்கோலத்துக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட டிசைனை ரொம்ப அழகாக எடுத்து காட்டும். அப்படியும் இல்லைன்னா இப்போ இருக்கிற கோடு மேலே இன்னும் ஒரு கோடு போட்டு அதுக்கு நடுவில் செம்மண் வைக்கலாம், முனையில் மட்டும் கலர் வைக்கலாம். அந்த மாதிரி கொடுக்குறப்பவும் கோலம் வந்து ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு இதில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கு, எந்த மாதிரி உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு யோசித்து எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப உங்களுக்கு Padi Kolam ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம விளக்கு மாதிரி போட்டோன்னா தீபத்துக்கு மேலே ஒரு சின்ன சின்ன கோடுகள் கொடுக்குறப்ப அது இன்னும் நம்மளுக்கு நல்ல மங்களகரமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம். Padi Kolam நீங்களும் சூப்பராக போடுவீங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.